Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களுக்காக நமக்கு அடுத்து வர இருக்கும் முருக திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குனி உத்திரத்தை பற்றி பேச வந்துள்ளேன். பங்குனி மாதம் ஆண்டில் பன்னிரண்டாவது நிறைவான மாதம். நட்சத்திர எண்ணிக்கையிலையும் உத்திரம் பன்னெண்டாவது நட்சத்திரம். இந்த இரண்டோடு பௌர்ணமி கூடிய நன்னாள் தான் panguni uthiram. பொதுவா பாத்தீங்கன்னா சில திருத்தலங்களில் உத்திரம் அதை வைத்துக்கொண்டு வைபவங்கள் நடக்கும். கடலோர கோயில்களில் பௌர்ணமிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆக மொத்தத்தில் தெய்வ திருமணங்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி தெய்வ திருமணங்கள் நடந்த ஒரு நன்னாள் தான் panguni uthiram. யாருக்கெல்லாம் திருமணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்த புராணத்திலிருந்து துவங்கலாம். ஏன்னா முருகனை பத்தி சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து துவங்கினாதானே உண்டு. முருகன் உலகத்தில் உதிப்பதற்கு காரணம் பார்வதி பரமேஸ்வரன் திருமணம். ஏன் பிறப்பதற்கு காரணம்னு சொல்லல? அடியேன் குருநாதர் ரொம்ப அழகா சொல்வார், சைவ குடும்பத்தில் சிவபெருமானாகட்டும் பார்வதி ஆகட்டும் முருகன் பிள்ளையார் அவங்க குடும்பத்துல யாருமே அன்னை வயிற்றில் பிறக்க மாட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்திற்கு நமக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்தால் அதற்கு பெயர் அவசரமா. அவதாரம் கிடையாது, அவசரம். அவசரம்னா ஆங்கிலத்துல ஒரு இன்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். தேவைப்படுற சமயத்துல தேவையான வயதில் தேவையான வடிவத்தில் வந்து நம்மை காப்பாற்றுவார்கள். அப்ப முருகன் பிறந்தான் அப்படின்ற சொல்லை காட்டிலும் கச்சியப்பர் சொன்னது போல உதித்தான் அப்படின்ற ஒரு சொல்லாடல் தான் அழகு. ஏன் உதிப்பது எது? சூரியன். அப்ப முருகனுக்கு பிறப்புன்றதெல்லாம் கிடையாது. சூரியன் வரும் பொழுதுதானே சூரியன் நம்ம கண்ணுக்கு தெரிவார். அப்ப முருக கடவுள், முருக தத்துவம், முருக ஆற்றல் அதற்கும் முன்பும் உண்டு. இந்த ஒரு சூரபத்மனுடைய வரலாறு தெரியும். அதற்கு இந்திராதி தேவர்கள் போய் சிவபெருமானிடம் உங்களை போன்ற ஒரு சக்தியால் தானே சூரபத்மனை அழிக்க முடியும்னு கேட்கும் பொழுது நடந்த ஒரு திருவிளையாடல் தான் பார்வதி திருமணம். இத பத்தி காளிதாசர் கூட தன்னுடைய குமார சம்பவம் அப்படின்றதுல ரொம்ப அழகா குறிப்பிட்டிருப்பார். பேர் கூட பாருங்களேன், குமார அவதார்னு வைக்கல, சம்பவம், அது ஒரு நிகழ்வு, தன்னை முருகன் வெளிப்படுத்தி கொண்ட நிகழ்வு, அவ்வளவு தான். அதனால பார்வதி பரமேஸ்வரன் திருமணம் இன்னைக்கும் ஒரு கல்யாணம்னா ராமர் சீதை மாதிரி இருக்காங்களேன்னு தான் மணமக்களை சொல்லுவார்கள். அப்படி ராமன் சீதையினுடைய திருமணம். அதெல்லாம் விட ரொம்ப நமக்கெல்லாம் கொண்டாட்டம்னா என்ன? அறுபடை வீட்டில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்தில் நமக்கு முருகனுக்கும் தெய்வயானைக்கும் திருமணம்.
சரி, இந்த திருமண வைபவம் இருக்கும் இந்த பங்குனி உத்திரத்தில் என்ன செய்யலாம்? நமக்கு தெரிஞ்சு பெரும்பாலான திருக்கோயில்களில், நம் உள்ளூர் கோயில்களில் அன்னைக்கு சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். சில இடங்கள்ல தான் வைகாசி, தை, மாசி, சித்திரை இது மாதிரி மாதங்கள்ல நடக்கும். ஆனா பெரும்பாலும் panguni uthiram அப்படின்ற இந்த நன்னாளில் நடக்கும். எப்பவுமே பௌர்ணமி என்பது வழிபாட்டிற்கு உரிய நாள். அதனால்தான் பாத்தீங்கன்னா சித்தர்கள் கோயிலாகட்டும், கடற்கரை ஓர கோயில்களாகட்டும் பௌர்ணமியே வழிபாட்டிற்கு உரிய நாள். அதிலும் குறிப்பாக பாத்தீங்கன்னா தைப்பூசம், மாசி மகம், ஆஹ் panguni uthiram இதெல்லாம் நம்மளால கண்டிப்பா கடைபிடித்து வழிபாடு செய்தால் நமக்கு பலன் பல மடங்கு கிடைக்கக்கூடிய நாள். சரி, திருமண பாக்கியம் எதிர்பார்த்து இருப்பவர்கள் செய்ய வேண்டிய அற்புதமான விரதம். திருமணம் ஆனாலும் அந்த வாழ்க்கை இனிக்க செய்ய வேண்டிய விரதம். எல்லாமே நல்லா இருக்கு, அப்ப இந்த விரதம் அவசியமா? இறைவனோடு திருமணம். அது என்ன இறைவனோடு திருமணம்? சின் முத்திரை. இதுதான் தட்சிணாமூர்த்தி மோன கடவுள், மௌன குரு, தென்முக கடவுள் வைத்திருக்கும் முத்திரை. இதுக்கு ஒரு அழகான தத்துவம் உண்டு. பெருசா இருக்கு இல்லையா ஒரு விரல், அதுதான் பாத்தீங்கன்னா ஆணவம். நமக்கு ஆணவம் எப்ப வருதுன்னே தெரியாது. நான் ரொம்ப தன்னடக்கமா இருப்பேன், எல்லார்கிட்டயும் அன்பா இருப்பேன், அப்படிதானே நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா அந்த ஆணவம் நம்மையும் அறியாமல் அப்படியே விஸ்வரூபம் எடுத்து இருக்கும். அப்ப நடு விரல் தான் ஆணவம். இது அந்த மோதிர விரல் கண்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கூட பாருங்களேன், கர்மங்கள், அதாவது மாப்பிள்ளைக்கு மோதிரம் கொடுக்கறது, மச்சானுக்கு மோதிரம் கொடுக்கறது, எல்லாமே பாத்தீங்கன்னா கர்மம்ன்ற இந்த விரலை வச்சுதான் நமக்கு நடக்கும். அடுத்தது குட்டியா இருக்கும், ஆனா இதுதான் பாத்தீங்கன்னா மாயா மலம் அப்படின்றது. அப்ப மும்மலங்களான ஆணவம், கர்மம், மாயை, இந்த மூணுத்தையும் விட்டுட்டா என்ன ஆகும்? எப்பவுமே நிமிர்ந்து இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா இந்த பரமாத்மா. இந்த பரமாத்மாவோடு இதுதான் நாம் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா இந்த மூணையும் விட்டுட்டா அப்படியே தலை குனிந்து பணிவு வந்து சுவாமியோட ஐக்கியம் ஆயிடும். அதுதான் சின் முத்திரையினுடைய தத்துவம். அப்ப இந்த ஜீவாத்மா பரமாத்மா சங்கமத்தை திருக்கல்யாணம்னு சொல்லலாம். இதை உணர்த்துவதற்குத்தான் தெய்வங்கள் ஆண்டுதோறும் திருக்கோயில்களில் திருமணம் என்பதை நிகழ்த்தி காண்பிக்கின்றார்கள். அப்ப நமக்கான இறைவனோடு நடக்கும் திருக்கல்யாணம் சங்கமத்தை எப்பொழுது நாம் செய்வது? எப்பவுமே உலகியல் ரீதியான வேண்டுதல்கள் எல்லாமே இருக்கு. ஆனா அதை தாண்டி இறைவனோடு இரண்டர கலப்பது அதுதான் அந்த ஜீவாத்மா பரமாத்மா சங்கமம். அதை நினைவூட்டுகிறது ஆண்டுதோறும் தெய்வ திருமணங்கள் அப்படின்ற ஒரு மேலான தத்துவம் தான் இதற்கு உண்டு. சரி, இந்த விரதம் எப்படி இருப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, panguni uthiram முருகப்பெருமானுக்கு இருக்க போகிறீர்கள் என்றால் நிறைய முருகனுக்கு உகந்த மலர்கள், இல்ல அந்த மலர்கள் கிடைக்கலனாலும் கிடைக்கும் வாசனை மிகுந்த மலர்கள், தாமரை, ஆஹ் செவ்வரளி, அடுத்தது அம்பாள்னா செம்பருத்தி, ஆஹ் இந்த மாதிரி செண்பகம் குறிப்பா. ஏன்னா அபிராமி அந்தாதியில இருக்கிறது பாத்தீங்கன்னா தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே. அம்பாளுக்கு அவ்வளவு உகந்த பிடித்த மலர் பாத்தீங்கன்னா செண்பகம். இது மாதிரி உகந்த மலர்களை வாங்கி கொண்டு நாள் முழுக்க உணவை நாம் உட்கொள்ளாமல் இருந்தால், பூஜைகள் செய்து வீட்டை சுத்தம் செய்து நாமும் சுத்தமாக இருந்து பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமிக்கு மலரால் அர்ச்சனை செய்து நாமும் உணவை உட்கொள்ளாமல் அந்த மாலை வேளையில கோயில்ல திருமணம் ஏதாவது லக்னம் பார்த்து வரும் இல்லையா, ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி, அந்த திருமண வைபவம் நிகழ்வு நிறைவடைந்தவுடனே ஒரு அஞ்சுல இருந்து மூணு பேருக்கு நம்மால முடிந்த அளவு தாம்பூலத்தை கொடுத்து அதுக்கப்புறம் நல்லா வடை பாயசத்தோட கல்யாண விருந்து மாதிரி சாப்பிட்டு இந்த பங்குனி உத்திர விரதத்தை நாம் நிறைவு செய்ய வேண்டும். குறிப்பா பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குன்னு இருக்கணுமா? கண்டிப்பா இருக்கலாம். அடிக்கடி அடியேன் சொல்வது மாதிரி அகல் விளக்கு, குறிப்பாக மண்ணால் ஆன அகல் விளக்கு. ஏன்னா பஞ்சபூதத்தின் சங்கமமாக முருகப்பெருமான் சரவண பொய்கையில் உதிப்பதால் மண்ணால் ஆன அகல் விளக்குக்கு ஆறு விளக்கு. உங்க வீட்டுல முருகன் சிலையோ அல்லது திருவுருவ படமோ இருந்தா அதை சுத்தி ஆறு அகல் விளக்கு ஏத்தி வச்சு சண்முக அர்ச்சனை என்று சொல்வது மாதிரி ஏதாவது ஒரு அர்ச்சனையை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்தது சஷ்டி கவசமா, அதை பாடி சண்முக கவசம், அலங்காரம், அனுபூதி, திருப்புகழ், அதுலயும் குறிப்பா பாம்பன் சுவாமிகளுடைய நாமாவளி வருவது போல இருக்கக்கூடிய குமாரஸ்தவம். சண்முக பதையே நமோ நம, ஓம் சண்மத பதையே நமோ நம அப்படின்னு இந்த நாமாவளி மாதிரி இருக்கக்கூடிய அந்த அர்ச்சனைய ஆறு தடவை நீங்கள் செய்ய வேண்டும். இப்ப என்ன, ஆறு மலர்கள் வைத்து ஆறு அகல் ஏற்றி ஆறு முறை சொல்லும் இந்த பங்குனி உற்சவ உத்திரத்து அர்ச்சனை அப்படின்றது ரொம்ப சால சிறந்தது. எதனால சொல்றேன், ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா சில நாட்கள், அதாவது வாரந்தோறும் செவ்வாய் வெள்ளி முருகனுக்கு உகந்தது. மாதத்தில் பார்த்தீர்கள் என்றால் வரும் கிருத்திகை நட்சத்திரம் உகந்தது. திதிகளில் சஷ்டி பிரதானம். அது மாதிரி ஆண்டில் தைப்பூசம், தை கிருத்திகை, இந்த panguni uthiram, ஆடி கிருத்திகை, ஆஹ் கந்த சஷ்டி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட தினங்கள் முருகப்பெருமானுக்கு உகந்தது. தனக்கு திருமணம் நடக்கும் நாளில் இறைவனுக்கு மற்றவர்களுக்குமே அனுகூலம் செய்யும் அந்த திருவுள்ளம் இன்னும் இருக்குமா. அதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? பார்வதி திருமணத்தின் போது சிவனால் பஸ்மமாக்கப்பட்டாராம் மன்மதன்.
ரதி தேவி ரொம்ப அழுதுண்டே இருக்கா. பார்வதி பரமசிவனுக்கு திருமணம் அப்படியே விமரிசையா இருக்கு. அப்ப ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது குழந்தைகள்ல ஒருத்தர் யாராவது கஷ்டப்பட்டா அம்மா அப்பாவுக்கு தாங்காது. என்னங்க இப்ப நமக்கு அறுபதாம் கல்யாணம் அவசியமா, அந்த குழந்தை ஒருத்தி கஷ்டப்படுறாளே அப்படின்ற ஒரு இயல்பு அம்மா அப்பாக்கே இருக்குன்னா அப்ப அது தெய்வத்திற்கு எவ்வளவு மிகையா இருக்கும். அதனால பார்வதிக்கு ரொம்ப வருத்தமா, நம்ம திருமணம் நடக்குது, தெய்வங்கள் தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் இருக்காங்க, ஆனா நீங்க உங்களுடைய நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதன் உங்கள் யோக கோலத்தை கலைத்தான்னு எரிச்சிட்டீங்க இல்லையா, மன்மதனை இழந்து ரதி ரொம்ப கஷ்டப்படுறா. நே சுவாமி சொன்னார், அவளை நான் மறந்துருவேனா, அவளுக்கும் அனுகிரகம் உண்டு அப்படின்னு அந்த ரதி தேவியை அழைத்து மன்மதனுக்கு உயிர் கொடுத்தாராம். பாருங்க, அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து தான் முருகன் உதித்தான். அதே நெற்றிக்கண்ணை கொண்டு சுவாமி மன்மதனையும் அழித்தார். அப்ப நெற்றிக்கண்ணின் ஆற்றல் உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்ப ரதிதேவிக்கு அவர்கள் அருள் செய்கின்றார்கள். அப்படி சிவபார்வதி அருளை பங்குனி உத்திரத்தன்று பெற்ற ரதிதேவி யாருக்கும் தெரியாத வண்ணம், அவள் கண்ணிற்கு மட்டும் தெரிந்த வண்ணம் மன்மதனை மறுபடியும் உயிரோடு பெற்றாள். இந்த இயல்பு சிவபெருமானுக்கு உண்டுனா அவர் மகன் சிவகுமாரன் முருகப்பெருமானுக்கு இருக்காதா? அப்ப அவனுடைய திருமணம் ரொம்ப கோலாகலமாக திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானை என்ற அந்த வேழ மகள் யானை மகளோடு நடக்கும் பொழுது நம்மில் யாராவது ரொம்ப வருத்தப்பட்டாலோ திருமணத்திற்காக காத்திருந்தாலோ நமக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் தெரிஞ்சா முருகன் கண்டிப்பாக அவனுடைய திருமணத்தின் பொழுது நமக்கும் நல்ல ஆசிகளை தருவான். உத்திரம் என்பது யாருக்கு, யார் அதிபதி தெரியுமா? சூரியனுக்கான நட்சத்திரம். சூரியன் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஜாதகத்தில் சூரியனால் ஏதாவது தோஷம் இருந்தால் தலைமை பண்பு இருக்காது. இல்ல ஒரு தலைவர் பகுதி, அது அரசியல்ல மட்டும் கிடையாது, எல்லா துறையிலுமே ஒரு தலைமை பக ஒரு பதவி வேணும் அப்படின்னு இருக்கும், ஆனா கிடைக்காது. அப்படி இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனை என்றால் இந்த பங்குனி உத்திரத்து வழிபாடு சூரிய அருளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சூரிய அருள் என்பது நமக்கு கிடைத்து விட்டால் கண்டிப்பாக நமக்கு தலைமை பதவி இந்த மாதிரியான அனுகூலங்களும் கண்டிப்பா கிடைக்கும். panguni uthiram ஸ்ரீரங்கத்திலையுமே பெரிய நாச்சியார் ரங்கநாயகியோடு பெரிய பெருமாள் அவர்களை அப்படியே ஒன்றாக காணக்கூடிய வைபவம். அதனால சைவமாகட்டும் கௌமாரமாகட்டும் வைணவமாகட்டும் இப்படி எல்லா துறை இதெல்லாமே ஒரு ஒரு வழி தானே. ஏதாவது ஒரு வழியில வந்து நம்ம சுவாமி கிட்ட வந்துட மாட்டோமா? அப்படி இந்த எல்லா வழிகளிலுமே ரொம்பவே அருளும் ஆற்றலும் நிறைந்த இந்த பங்குனி உத்திர நல்லாளன்று ஒரு நாள் விரதம் இருங்களேன். இல்லப்பா விரதம் இருக்கிறது கஷ்டம், உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனை, பரவாயில்ல, பழம் உட்கொண்டு இருக்கலாம். நம்முடைய வயிற்றுக்கு உணவை விட பழங்களும் காய்கறிகளும் சாலச் சிறந்தது. அதனால கொஞ்சம் உடல் அனுகூலம் இல்லாதவர்கள் கூட மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் காய்கறிகள், பழங்கள் என்று எப்பொழுதும் நாம் எடுத்துக்கொள்ளும் அந்த சௌகரியமான உணவிலிருந்து கொஞ்சம் வேறுபாடு செய்து சாப்பிட்டோம் என்றால் நம்முடைய ஒரு சின்ன தியாகம் என்ன பண்ணும் தெரியுமா? அன்றைய தினம் இறைவனை பற்றிய சிந்தனைகளை கூட்டுவிக்கும், அவ்வளவுதான். அப்ப இறைவனை பற்றி அந்த உன்னதமான பங்குனி உத்திர நாளன்று நாம் நினைத்து கொண்டே இருப்போம். இல்லத்தில் காலை பூஜை, மாலை திருக்கோயில்களில் கல்யாண பூஜை என்று நாம் சென்று இறைவனுக்கான நிவேதனங்களும் மற்றவர்களுக்கு ஏதாவது பிரசாதத்தையோ தாம்பூலத்தையோ விநியோகம் செய்தோம் என்றால் ஒரு மங்கள தினமாக இருக்கும். நம்ம எவ்வளவு வாழ்ந்தாலும் நம்ம எல்லாருமே நரகத்துக்கு போகவா ஆசைப்படுவோம், சுவாமி கிட்ட போகணும் அப்படின்றது தானே நம்மளுடைய ஒரு லாங் டேர்ம் விஷன் ட்ரீமா இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நம்முடைய தூரமான கனவு இருக்கு இல்லையா? அப்படி இறைவனோடு இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோடு சங்கமிக்க ஒரு அற்புத வழிபாடு விரதம் தான் இந்த பங்குனி உத்திரத்து திருவிழா. அதனால வரும் பங்குனி உத்திரத்தை மறந்து விடாதீர்கள். சிவபூஜையும் சாலச் சிறந்தது, முருகப்பெருமானை வணங்குதலும் மிக சிறப்பு. நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.